Hi friends,
hi friends, எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். இன்னைக்கு
இன்றைக்கும் ஒரு ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணியிருக்கோம்.
வாங்க, எங்கே போகலான்னு நம்ம நேரில் போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இது ஏர் செக் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்காக ஒரு ஹோட்டல் வந்திருக்கோம். இப்போ நாங்கள் என்ன சாப்பிட்லான்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா பிரியாணி சாப்பிட போகிறோம்.
வீட்டுக்கு கொண்டு வச்சுக்கலாமா?
பார்த்தீங்கன்னா மட்டை அரிசி சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஏதோ ஒரு காய், அப்புறம் குழம்பு, இது ஏதோ சட்னி.
நாலு பிரியாணியே கொடுப்போம்.
என்ன சாப்பிட்ருக்கீங்க?
மீல்ஸும் பிரியாணியும் சாப்பிட்ருக்கோம்.
மீல்ஸும் பிரியாணி.
மட்டை அரிசி சாதம். நல்லா இருக்குல்ல? எல்லாத்துலயும் கட்ரோடெல்லாம் இருக்கு.
ஏதோ படமா இருக்குங்க.
செமையா இருக்கு.
வாவ், செமையா இருக்கு.
வா.
என்னது?
சொல்லுமா, ரெக்கார்ட் ஆகாது.
அர்ச்சனா, உங்கள் ஃபோனில் எடுத்துக்கங்க.
ஊர்வலம் கூட்டு போறாங்க.
கும்கி
அது வீட்டுக்கு கூட்டி எடுத்துட்டு போவாங்க ஏதோ ஒரு கோயிலுக்கு.
கொம்பன்.
பயங்கரமாக இருக்கு.
மேலே ஏறி உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கலாமா?
மேலே ஏறி.
எடுத்துக்கங்க.
அரப்பத்தோடு பிரிட்ஜுங்களாமா.
இங்கேயா?
இங்கேருந்து பார்த்து
என்னங்க இவ்வளோ கூட்டமா இருக்கு? நம்ம மட்டும் தனியா வந்திருப்போம்னு நினைச்சேன்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க, பாலம் தாண்டி. ரைட்டு.
இதுக்குள்ள போகணுமா? ஹாய், இப்போ நம்ம வந்துட்டோம். அங்க பாருங்க என்ன பீச்சுன்னு.
இதோ தெரியுது பார்த்தீங்களா, கடல் பீச்.
அதனால முதல்ல சொல்லிட்டேன், சரி ஓகேன்னு விட்டேன். காலையில சண்டை.
மரத்துலயே பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு சிலை மாதிரி செதுக்கி வச்சிருக்காங்க.
நீ அடிக்கிறதுக்குன்னே எங்கேயுமே இறங்குறது?
அப்படியே குடிக்க வேண்டியதுதான். அது வரைக்கும் வா.
நல்லா புடிச்சிருக்கிறாங்க. வாடா வாடா. அப்படியே போடி. சரி, உட்காரு. அப்படியே அப்படியே உட்காந்து போட்டோ எடு. அட உட்காரு, இருக்கிற மாதிரி உட்காராத, இப்படி வச்சு உட்காரு.
இருமா,
நீ சைடா எடு, ஏன் முன்னாடி நின்று எடுக்கிற? இப்படி வந்து எடு. எடு,
நல்லா தெரிகிறேனா? போட்டோ
போட்டோ எடுத்து திருப்பி. மூஞ்சி தெரியல ஸ்ரீ மச்சனா, அந்த பக்கமா போய் நில்லு.
தெரியுறேனா?
நீ போய் ஏறு. அர்ச்சனா வாத்தி எவ்வளவு அழகா நடந்து வர்றான்னு பிடிக்காம தள்ளிக்கான் சைடு போது. இறங்கு நீயே ஸ்ரீமதி, நீ இறங்கு, இறங்கு ஸ்ரீமதி. அவ போகட்டு, எது வரைக்கும் போறான்னு பாக்குற. நீ வா, நீ வா, நீ வா, நீ பா.
வியூவர்ஸ் இங்க பாருங்க, குட்டி நண்டு. தண்ணி வந்துட்டு போனதுக்கு அப்புறம் வரும் பாருங்க.
இப்ப பாத்துக்கோ, நல்லா குமிஞ்சு பாரு, குமிஞ்சு பாரு.
இப்போ வரும் பாருங்க.
இங்க வேறு, இந்த இங்க வேறு எத்தனை இருக்குது வேறு.
இது தெரியுது பாருங்க, தெரியுது பாருங்க.
இந்த தெரியுதா?
சூப்பரா இருக்குல்லைங்கப்பா.
இங்க வேற உன் கால் கடியில பூருது பாரு.
இது பிடிப்பாங்கக்கா.
நான் அதுதாங்க பிடிச்சிட்டு இருக்காங்க.
கூட்டு எடுத்துட்டு வந்தோம்ல, இதை வந்து பிடிச்சிட்டு போறாங்க.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் வந்துட்டு போனது பாருங்க.
நல்லா கீழே குமிஞ்சு வை. தெரியுதா உனக்கு? நல்லா பாரு. இப்ப பாரு, இப்ப பாரு, குமிஞ்சு பாரு, இறங்கும் போது பாரு. இங்க வேற இது குச்சி குச்சியா இருக்குதல்ல. இங்க வேற இதெல்லாமே நண்டுதான். இங்க வேற, இங்க வேற, இத தெரியுதா? இங்க ஒரு பூச்சி எடுறி.
அது எப்படிங்க வரும்?
இங்க வேற,
எடுத்துருங்க எடுத்துருங்க.
இங்க வேற,
எங்க காணோம்?
ஊறுது என் கைக்குள்ள. இங்க வேற
அது
சரி வா வா போலாம்.
ஏ வந்துட்டு போனதுமே எடு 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 எடு. இரு இரு,
இறங்க வா.
போயிருச்சு போ. குளிச்சாச்சு.
பீச்ல வந்து விளையாண்டாச்சு. இனி போய் எல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் வரோம் லைவ்.
ஏன் இந்த லொக்கேஷன் எங்கேன்னு சொல்லவே இல்லையே.
இந்த லொக்கேஷன் எங்க இருக்குன்னா சொல்லியிருப்பா,
இந்த லொக்கேஷன் வந்து ஸ்நேகதீரம் பீச். ஸோ அதுதான் இந்த ஸ்நேகதீரம் பீச்சு கேரளாக்குள்ளே இருக்குது.
கேரளாக்குள்ள
கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 136 கிலோமீட்டர் வரும்.
140 வருதுங்க.
140 வருது. ஸோ ட்ராவல் டைம் பார்த்தீங்கன்னா 3 to 4 hours வரும் மேக்ஸிமம். ஸோ நம்ம வர்ற ஸ்பீடை பொறுத்து தான் இது இருக்குது. ஸோ அந்த பீச் அப்படியே ஒரு வியூ பார்த்துக்கோங்க.
எஸ், நல்லா இருக்கு.
அப்படியே காமிச்சுங்க, துரத்தி விட்ருங்க.
எங்க வா.
போய் வச்சுட்டு வாங்க.
இங்க வான்னு சொல்லியிருக்கேன், வரும் பாருங்க. இப்ப தண்ணி குடிக்க போயிருக்கு பாருங்கமோ.
காரம் மிளகா பஜ்ஜி கொடுத்தா காரம்.
கார் அடிக்குது.
சரி, நான் பஜ்ஜி மட்டும் வச்சுட்டு தரேன். இங்க வா, பஜ்ஜி மட்டும் தரேன்.
எங்க தண்ணி குடிக்குது?
அது என்னங்க?
குளத்துக்குள்ள.
ஏ, அதுக்குள்ள போட்டு நனைச்சு திங்குதுடி. சுத்தம் பாக்குதாம்மா, நீ தொட்டதை திங்காதாம்மா.
இங்க வா.
அதுதான் அழுக்கா இருக்கு.
எல்லாம் அங்கேயே நின்று கார் வருது, விலகு வருது, வரக இல்லாமா.
என்னது?
வா.
அடுங்க கார் நிற்கிது, வந்து பாருங்க. முட்டுமான்னு முட்டாது.
அதெல்லாம் முட்டாது.
நான் மிளகா வைக்காம பஜ்ஜி மட்டும் வைக்கிறவா?
நல்லா இருக்கா பிரியே போட்டா?
சரி பாரு.
காடை எல்லாருமே அழுகுறாங்க. எல்லாரும்.
Our hero of the channel, of channel. Salute.
நாங்கள் பார்த்தீங்கன்னா டீ குடிச்சிட்ருக்கோம் பீச்சில் தான் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி 12 வந்துட்டு நிறைய கடையெல்லாம் தேடணும், ஒன்றுமே கிடைக்கவே இல்லை. அதனால தான் பேக்கரியில் வந்து டீ குடிச்சிட்ருக்கோம்.
நீ வா தின்னு கொஞ்சம்.